வகுப்பு கதையை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னடா அது மூணாவது வகுப்பு கதையை சொல்றானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இதை தான் சொல்லுவேன். இது உங்களுக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். இந்த உலகம், இந்த கல்லூரியை விட்டு நீங்கள் வெளியே வருகிற போது இந்த எப்படிப்பட்ட உலகத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்? அதுக்கு ஒரு உதாரண கதை சொல்கிறேன். இந்த உலகம் எப்படி மாறி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக. இப்ப கார்ட்டூன்ல கூட இருக்கு. நான் மூன்றாம் வகுப்பு படிச்சப்ப வந்த கதை. ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவன் தன்னுடைய இன்னொரு நண்பனை காட்டுக்கு தாண்டி ஒரு திருவிழா கோயில் இருக்கு, திருவிழாவுக்கு கூப்பிடுறான் ஃப்ரெண்டை. ஏ வாடா திருவிழாவுக்கு போயிட்டு வரலாம். அவன் ஃப்ரெண்டு சொல்றான், எங்க அப்பாட்ட கேட்கணும் அப்படின்னு. அவன் பேர் சுரேஷ். அவன் சொல்றான், சுரேஷ் வந்து எங்க அப்பாவை கேட்கணும். இவன் போய் அவங்க அப்பாட்ட சொல்றான், அங்கிள் அனுப்பி வைங்க சுரேஷை என் கூட. அவங்க அப்பா சொல்றாரு, டே பத்திரமா கூட்டு போயிட்டு வாடா, உன்னை நம்பி நான் அனுப்புறேன், நான் பாத்துக்கிறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லி சுரேஷை கூட்டு போறான். திருவிழாலாம் முடிஞ்சிருச்சு, லேட் ஆயிடுச்சு, இருட்டி விட்டது. ரெண்டு பேரும் வெளில வராங்க. அப்படி வந்துட்டு இருக்கிறப்ப காட்டை தாண்டி தான் வீட்டுக்கு வரணும். இந்த காட்டை தாண்டுகிற போது நல்ல இருட்டு வந்துருச்சு. அவங்க நடந்து வந்துகிட்டு இருக்க போது எதிர்த்தாப்புல ஒரு கரடி, கரடி இவங்களை நோக்கி நெருங்கி வருகிறது. இந்த பையன் சுரேஷ் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான், டேய் கரடி நம்மளை நோக்கி வருதுடா, ரொம்ப பயமா இருக்குடா, கரடி நம்மளை நோக்கி தாண்டா வருது அப்படின்றான். இவன் ஃப்ரெண்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். கரடி ரொம்ப ஃபாஸ்டா நெருங்கி வருகிற போது டக்குன்னு அவனுக்கு மரம் ஏற தெரியும். சுரேஷை விட்டுட்டு அவன் மரத்துல ஏறிட்டான், கிளையில ஒளிஞ்சுக்கிறான். கரடி இன்னும் நெருங்கி வந்து விட்டது. கரடி நெருங்கி வந்தோடனே சுரேஷுக்கு ஒண்ணு ஸ்ட்ரைக் ஆகுது. கரடி எப்போதுமே இறந்த உடலை தீண்டுவதில்லை, செத்து போன உடலை கர கரடி தீண்டாது. உடனே மூச்சை அடக்கிக்கிட்டு படுத்துக்கிறான். கரடி வந்து அப்படியே மோப்பமிட்டு பாக்குது. இதான் அவன் ஃப்ரெண்டு மரத்துல இருந்து பாக்குறான். மோப்பமிட்டு பார்த்துட்டு இறந்துட்டான்னு சொல்லிட்டு கரடி போயிடுது. இவன் கீழே இறங்கி வந்து சுரேஷ சொல்றான். சுரேஷ் எழுந்திரிச்சோடனே வாடா மச்சான் அப்படின்னு கழுத்துல தோல்ல கையை போட்டு அப்படி போறப்ப கேட்கறான் மெதுவா சுரேஷ் கிட்ட, டேய் நான் மரத்துல இருந்து ஒண்ணு பார்த்தேன், என்னடா கரடி ஏதோ உன்கிட்ட சொன்ன மாதிரி இருந்ததேடா, ஏதோ உன் காதுல சொன்னிச்சேடா. அவன் சொன்னான், ஆமாடா சொல்லுச்சு அப்படின்னு. என்னடா சொல்லுச்சு அப்படின்னு. கரடி சொன்னிச்சு, யார வேணாலும் நம்பு, ஆபத்துக்கு உதவாத நண்பனை மட்டும் நம்பி எங்கும் வந்து விடாதே அப்படின்னு கரடி சொன்னிச்சு. இப்ப மாரல் ஆஃப் the story நான் படிச்சப்ப இதனுடைய மாரல் என்ன அப்படின்னா, நண்பனுக்கு உதவ வேண்டும், நட்பு பெரிது, நம்ம நண்பனை ஆபத்து காலத்தில் அவனுக்கு கை கொடுத்து தூக்கி விட வேண்டும். இத என்னோட ஜெனரேஷன்ல படிச்சோம். ஆனா இதே கதை இப்ப மாறி இருக்கு. உங்க ஜெனரேஷன்ல இந்த கதை மாறி இருக்கிறது, இந்த உலகம் மாறி இருக்கிறது, எதிர்கால எல்லாமே மாறி இருக்கிறது.